கிளிநொச்சி மாவட்டத்தில் எங்களுடைய Tamil தேசிய விடுதலைக்காக, Tamil தேசிய இனத்தினுடைய இருப்புக்காக ஒரு மாபெரும் வெற்றியை கிளிநொச்சி மாவட்ட மக்கள் ஆணையாக எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய மூன்று சபைகளும், குறிப்பாக கரைச்சி பிரதேச சபை அறுதி பெரும்பான்மையுடனும், பூநகரி பிரதேச சபை பெரும்பான்மையுடனும், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை பெரும்பான்மையுடன் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதிலே ஆட்சி அமைப்பதில் எங்களுக்கு எந்த இடையூறுகளும் இல்லை. அதற்குரிய வழிவகைகளையும் நாங்கள் தேடியிருக்கிறோம். ஆகவே கரைச்சியினுடைய, பூநகரியின், பச்சிலைப்பள்ளியினுடைய வெற்றி என்பது கிளிநொச்சி மாவட்ட மக்கள் Tamil தேசியத்துக்காகவும் Tamil மக்களுடைய நிரந்தர சமாதான உரிமைக்காகவும் தரப்பட்ட ஒன்று. அவருடைய அந்த ஆணையை நாங்கள் மரியாதையோடும் கௌரவத்தோடும் ஏற்றுக்கொள்கிறோம். தூய கரங்களோடு, தூர நோக்க சிந்தனைகளோடும் அறத்தின் வழி நாங்கள் கௌரவமான ஒரு அரசியலை எங்கள் மக்களுக்கு வழங்குவதோடு அபிவிருத்தி பணிகளிலும் எங்கள் மக்களுக்கான ஒரு நிரந்தரமான பணிகளை ஏற்பாடு செய்வதற்கும் அந்த அபிவிருத்தி பணிகளில் ஒரு முன்னேற்றத்தை காட்டுவதற்கும் எங்களுக்கு இந்த காலம் ஒரு பயன்பாடுடையதாக மாறும் என்று நாங்கள் கருதுகிறோம். குறிப்பாக கிளிநொச்சியினுடைய எழுச்சி என்பதும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் Tamil மக்களுடைய தேசிய எழுச்சிக்கான ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. Tamil மக்கள் பாராளுமன்ற தேர்தலிலே தாங்கள் சில வேளைகளில் ஒரு மாற்று கருத்துக்களை அல்லது ஒரு பிழைகளை, தவறுகளை விட்டிருந்தாலும் இந்த தேர்தலில் மிக தெளிவாக Tamil தேசியத்துக்கான தங்களுடைய வாக்கை அளித்திருக்கிறார்கள். ஆகவே வடக்கு கிழக்கு மக்கள் என்பது அவர்களுக்கான ஒரு அரசியல் அபிலாஷை உண்டு. அவர்களுடைய அந்த அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதற்கான தேவை உண்டு என்பதை இப்பொழுது இருக்கிற அரசாங்கம், குறிப்பாக நாட்டினுடைய ஜனாதிபதி அனுர அரசாங்கத்திற்கு ஒரு செய்தியாக சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் Tamil மக்களோடு பேசி ஒரு அரசியல் தீர்வை காணப்போகிறீர்களா, அல்லது Tamil மக்கள் வடக்கு கிழக்கிலே தங்களுக்கான அரசியல் உரிமையை பெறுவதற்கான ஒரு பொதுசன வாக்கெடுப்பை நீங்கள் நடத்த தயாராக இருக்கிறீர்களா என்ற செய்தியை தான் இந்த தேர்தல் அவருக்கு சொல்லியிருக்கிறது. சமாதானம் பற்றியும் அதிகார பகிர்வுகள் பற்றியும் மெத்தன போக்கோடும் அது பற்றிய தூரநோக்கு சிந்தனையும் இல்லாமல் இருக்கிற அரசாங்கத்திற்கு இந்த தேர்தல் வடக்கு கிழக்கு Tamil மக்களால் அரசியல் தீர்வு என்பது எவ்வளவு முக்கியமானது, எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை, எங்கள் மக்கள் மீது புரிந்த போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கான நீதி விசாரணை, இவற்றுக்கான ஒரு நேர்மையான இதய சுத்தியுடன் கூடிய பொறுப்பு கூறலை இந்த அரசாங்கம் தர தவறினால் அவர்களுக்குரிய பாடம் கற்பிக்கப்படும் என்ற செய்தியை வடக்கு கிழக்கிலே நடைபெற்றிருக்கிற ஊராட்சி மன்ற தேர்தல் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. அதே நேரம் கிளிநொச்சி மாவட்டத்தில் அதுக்கான ஒரு பெரிய அலையாகவே அந்த செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இது ஏனைய மாவட்டங்களுக்கு ஊடாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே எதிர்காலம் நான் நினைக்கிறேன், இந்த அரசு சமாதானம் பற்றிய சிந்தனைகளில் உடனடி கவனம் செலுத்தி Tamil மக்களுக்கான ஒரு Tamil மக்களுடைய தேசிய இனத்தின் அடிப்படையில், அவர்களுடைய மொழி, பண்பாடு, கலாச்சாரத்தின் அடிப்படையில் அரசியல் தீர்வை முன்வைக்க வேண்டிய நேரமும் சூழலும் வந்திருப்பதாகவே நாங்கள் உணர்கிறோம். அதற்கான தேர்தல் ஆணையாகவே இந்த தேர்தலை Tamil மக்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள்.
பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையில் Tamil தேசிய மக்கள் முன்னணி என்ற ஒரு ஆசனம் காணப்படுது. அந்த ஆசனத்தை சேர்த்துக்கொண்டு ஆட்சி அமைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. அது சம்பந்தமாக ஏதாவது பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு?
பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையில் Tamil தேசிய மக்கள் முன்னணிக்கு மட்டுமல்ல வேறு கட்சிகளுக்கும் ஆசனங்கள் கிடைத்திருக்கிறது. ஆகவே எங்களுக்கு இருக்கிற ஆசனத்தோடு நாங்கள் உரிய Tamil தேசிய தரப்புகளோடு இணைந்து அந்த பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையை மிக கௌரவமான முறையில் நாங்கள் ஆட்சி அமைப்போம்.
எதிர்காலத்தில் உள்ளூராட்சி சபைகளில் இது Tamil கட்சிகள் அரவணைத்து பயணிக்கிறது ஏதாவது?
2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் எங்களுடைய கட்சியிலே நடைபெற்ற தலைவர் தெரிவுக்கான தேர்தல் முடிந்து 47 வாக்குகள் வித்தியாசத்திலே நான் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட பிற்பாடு திருகோணமலையிலே வைத்து நான் வெளிப்படையாக சொல்லியிருந்தேன். நாங்கள் 2009 வரையும் இருந்த 2009களிலே தமிழீழ விடுதலை புலிகளுடைய காலத்திலே எவ்வாறு 2004ஆம் ஆண்டிலிருந்து 9 வரை ஒரு குறிப்பான காலகட்டங்கள் எப்படி இருந்தது, 2001ஆம் ஆண்டில் எப்படி ஒரு சமாதானம் உருவாக்கப்பட்டது, 9 வரை கட்சிகளெல்லாம் ஒன்றாக எப்படி இருந்தது, அதே போல Tamil தேசிய தரப்பில் இருக்கிற கட்சிகளை ஒன்றிணைத்து தாயக விடுதலைக்கான ஒரு பயணத்தை அமைப்பதில் எந்த அளவு தியாகம் செய்ய முடியுமோ அந்த அளவு தியாகம் செய்து ஒன்றாக கூட்டாக இணைந்து செயல்படுவோம் என்ற நம்பிக்கையை நான் வெளியிட்டிருந்தேன். அந்த நம்பிக்கையும் நான் கொடுத்த வாக்குறுதிகளிலும் இப்பொழுதும் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம்.